ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இரண்டு வகையான இஞ்சி வந்து நம்ம கார்டன்லேருந்து அறுவடை பண்ண போகிறோங்க. இது வந்து சும்மா மினி ஒரு டப்பில் தாங்க வச்சுருக்கேன். அதாவது ஒவ்வொரு பீஸ் தான் எனக்கு இருந்துச்சு இந்த ரெண்டு இஞ்சிலையுமே. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கரு இஞ்சிங்க. இது பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. நாம் நார்மலாக சமைக்கிற இஞ்சி தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு இஞ்சியெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து அரோமேட்டிக் இஞ்சிங்க. இந்த இஞ்சியெல்லாம் ரொம்ப ரேர் வெரைட்டிங்க. இது வந்துட்டு இந்த தோலை வந்து லைட்டாக அப்படி எடுத்து விட்டு அதை வந்து நுகர்ந்து பார்க்கும்போது நம்ம நிலக்கடலை ஸ்மெல்லு இருக்கும் பார்த்தீங்களா, அதே போல் தாங்க மணமாக இருக்குது. அந்த நிலக்கடலை வந்து நம்ம எந்த அளவுக்கு மணமாக இருக்கோ அதே போல் தாங்க இந்த அரோமேட்டிக் இஞ்சிலையுமே இருக்குது. இது ரெண்டு இஞ்சியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் வெரைட்டியாக இருக்குது. நமக்கு வந்து கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. அதாவது ஒவ்வொரு பீஸ் தான் வச்சேன், நமக்கு இவ்வளவு கிடச்சிருக்கு. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.